இதுக்காகவே விஜய் ரசிகர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரொம்பவே வருத்தப்பட போகிறாங்க. யார் வருத்தப்பட வைக்கிறாங்களோ இல்லையோ, தலைவரோட ரசிகர்கள் வந்து கண்டிப்பாக வருத்தப்பட வைப்பாங்க. ஏன்னா இன்று வரையும், இந்த நொடி வரையும் விஜய் ரசிகர்கள் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை வம்பிழுக்கிறத நிறுத்தவே இல்லை. இப்போ சோசியல் மீடியாக்களில் ஒரு விஷயம் வந்து பரப்பிட்டுருக்காங்க. என்ன அப்படின்னா, கோலிவுட்டில் எவன் படத்தை ஜெயிக்க வைக்கணுங்கிற முடிவே இவங்க கையில் தான் இருக்காம். அதை சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்கானுங்க. வேட்டையன் வந்து டிசாஸ்டராம், அமரன் வந்து பிளாக் பஸ்டராம். இவங்க படத்தையே முதல்ல இவங்களால் ஓட வைக்க முடியல. கடைசி ஒரு நாலு படத்தை எடுத்துங்க, விஜய் படத்தை, வாரிசு, லியோ, அப்புறம் இப்போ வந்த கோட்டு, இது எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தி இருக்கிற படங்கள் தான். வசூல் அவ்வளோ இவ்வளோன்னு வடை சுடுறாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கோட் படத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாடு தாண்டி மற்ற இடங்கள் எல்லாத்துலேயுமே நஷ்டம். கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஹிந்தி அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே கோட் படம் வந்து மிகப்பெரிய நஷ்டம். நானூறு கோடி அந்த படத்துக்கு தயாரிப்பு செலவு ஆயிருக்குன்னு தயாரிப்பாளர் சொல்கிறாங்க. அந்த படம் வந்து நானூற்றம்பது கோடி வசூல் பண்ணிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நானூற்றம்பது கோடி வசூல் அப்படின்னா அந்த நானூற்றம்பது கோடியும் தயாரிப்பாளர் கைக்கு வராது. டிஸ்ட்ரிபியூட்டர் ஷேர் இருக்குது, தியேட்டர்காரங்க ஷேர் இருக்குது, இதெல்லாம் போக அவங்களுக்கு அதில் பாதி வருமா அப்படிங்கிறதே கேள்விக்குறி தான். இது போக ஓடிடி ரைட்ஸ், சேட்டலைட் ரைட்ஸ், அப்புறம் ஆடியோ ரைட்ஸு, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் வந்திருக்கும். ஆனால் அது தயாரிப்பாளரோட கைக்கு லாபத்தை கொடுத்துருக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறியான விஷயந்தான். நானூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வேலை செஞ்சு அவங்களுக்கு வந்து அதில் பெனிஃபிட்டா அப்படின்னு கேட்டால் அது வந்து கேள்விக்குறியான விஷயந்தான். இப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்து வேட்டையனை டிசாஸ்டர்னு சொல்கிறாங்க. வேட்டையன் படத்துக்கு வந்து தயாரிப்பாளரே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கறி விருந்து போட்டு வெற்றி விழா கொண்டாடினாங்க. யார் படத்துக்கு எப்படியோ, ஆனால் தலைவரோட படத்துக்கு அந்த படம் வெற்றினா மட்டும்தான் கொண்டாடுவாங்க. ஏன்னா தலைவரோட ரூல்ஸே அதுதான். சும்மா ஃபேக்காக வந்து அவ்வளோ வசூல் பண்ணிச்சு, இவ்வளோ வசூல் பண்ணிச்சு, வெற்றி பெறாமலே வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் தலைவரோட படத்துக்கு நடக்கவே நடக்காது. கடந்த கால வரலாறு அதை தான் சொல்லுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவனுங்க வந்து வேட்டையனை டிசாஸ்டர்னு சொல்கிறானுங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அமரன் படத்தை வந்து இவனுங்க தான் பிளாக் பஸ்டர் ஆக்குனானுங்களாம். அமரன் படத்தோட கதை அப்படிங்கிறது, அதில் நடித்தவங்களோட நடிப்பு, அந்த படம் வந்து மக்களை எப்படி போய் சென்றடைஞ்சிருக்கு, இதெல்லாம் பொறுத்து தான் ஒரு படத்தோட வெற்றி அமையும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி அப்படிங்கிறத நம்ம யாருமே கணிக்க முடியாது. தலைவர் ஐம்பது வருஷமாக சினிமா ஃபீல்டில் இருக்காங்க. தலைவரே வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஜெயிலர் வந்து பிரம்மாண்டமான வெற்றி பெற்றிருக்கு. அந்த வெற்றி எப்படி வந்தது அப்படின்னு யாருக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா அது ஒரு மேஜிக். அது எந்த படத்துக்கு அந்த மேஜிக் நிகழும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு தான் தலைவர் சொல்கிறாங்க.
ஐம்பது வருஷமாக சினிமா ஃபீல்டில் அனுபவம் உள்ள தலைவரே அப்படி சொல்லும்போது இவங்க வந்து இவங்க தான் முடிவு பண்ணுறாங்களாம், எந்த படத்தை ஜெயிக்க வைக்கணும், எந்த படத்தை தோற்க வைக்கணும் அப்படின்னு. சரி, இப்படி தான் ஜெயிலர் படத்துக்கும் இவங்க கூவுனாங்க. இது வந்து ரிப்போர்ட்டர் பத்திரிகையில் ஃப்ரண்ட் பேஜிலே வந்திருந்தது, அட்டை படத்திலே வந்திருந்தது, ஜெயிலரை ஃபெயிலர் ஆக்குவோம் அப்படின்னு, விஜய் கேங் சூளுரை அப்படின்னு. ஆனால் விஜய் ரசிகர்களால் அது முடிஞ்சுதா? முடியலை. ஆனால் முந்தைய படத்தை விட கொஞ்சம் வசூல் கம்மியான உடனே இவங்க வந்து வேட்டையனை டிசாஸ்டர் அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. தலைவர் ஏற்கனவே வேட்டையன் படத்தோட ஆடியோ லான்ச்லேயே சொன்னார், முதல் படம் வந்து பிரம்மாண்டமான வெற்றி பெற்றிருக்கும் போது அடுத்த படம் வந்து அதுக்கு கொஞ்சம் குறைஞ்சாலும் உடனே இவங்கெல்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அந்த படத்தை விட அதிகமாக பண்ணணும், இல்லாட்டி அந்த அளவுக்காவது பண்ணணும் அப்படிங்கிறது வந்து இப்போது எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயமா இருக்குது அப்படின்னு தலைவர் பேசியிருப்பாங்க. அது எவ்வளோ கரெக்ட் அப்படிங்கிறது இந்த மாதிரி முட்டாள்கள் நடந்து கொள்ளும் விஷயத்தை வச்சு நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ விஜய் ரசிகர்களோட இந்த அநாகரிகமான செயலுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தக்க பதில் கிடைக்கும். தலைவரோட ரசிகர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற கூகுள் பே, ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணலாம். நீங்கள் பெருசாக தான் உதவி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் கொடுக்குறது ஒரு பத்து ரூபாயாக இருந்தாலும் நம்ம சேனலோட வளர்ச்சிக்கு அது மிகப்பெரிய உதவியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து இதுவரையும் கொடுத்த ஆதரவுக்கும் இனிமேல் கொடுக்க போகும் ஆதரவுக்கும் நான் வந்து தலை வணங்கி நன்றி சொல்லிக்கிறேன்.